Universe நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் தோழர்களே. கரூரில் ஒரு மிகப்பெரிய படுகொலை என்பதை போல் அந்த தீர்ப்பு என்ன வரப்போகிறது என்பதற்காக தமிழர்களும் அரசியல் ஆர்வலர்களும் தமிழகத்தில் இயங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய கட்சிகளும் கட்சியின் தலைவர்களும் இப்போ எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. பொதுவாக CBI வழக்கு எங்கே போய் முடியும் என்பது இன்னைக்கு நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த ஆட்சி முறை ஒரு நம்பகத்தன்மை இல்லாமல் இழந்து விட்டதை நாம் அறிவோம். அதனால் நம்ம பேசுகிறதே பல பல செய்திகள் சொல்லுவோம். நடிகர் vijay நேற்றே கிளம்பி Delhi க்கு போயிட்டாப்புல. நோட்டீஸ் தான் கொடுத்துருக்கு, இந்த வந்துட்டேன் ஜாமீன்னு சொன்ன ஆள். ஆனால் அதே vijay இங்கே மேடையில் இருந்து கொண்டு இங்கே ஆளும் கட்சிகளையும் இன்ன பிற கட்சிகளையும் நக்கல் பேசி நையாண்டித்தனம் பேசிக்கொண்டு இருக்கக்கூடிய அயோக்கியத்தனத்தை நம்ம பார்க்குறோம். ஏண்டா கரூருக்கு நீ முதல்ல வரல, நீங்கள் 8:30 மணிக்கு நாமக்கல்ல கூட்டம் என்று சொல்லிவிட்டு 8:30 மணிக்கு தான் நீ வீட்டிலிருந்தே கிளம்பி சென்னையில் விமான நிலையத்துக்கு போய் நீ தனி விமானத்தில் ஏறணும்னா உனக்கு எவ்வளவு கொழுப்பு இருக்க வேண்டும் என்பதைத்தான் அத்தனை பேரும் கேட்டாங்க. முட்டாள்களை என்ன சொல்லுவது, அதனால் விட்டுருங்க. நாம் முட்டாள்களுக்காக நம்ம பேசுவதற்கு ஒன்றும் இல்லை. என்றைக்கு 41 பேர் இறந்த குடும்பத்தில் இருந்து அவன் கொடுக்கக்கூடிய 20 லட்சத்தை பெற்றுக்கொள்வதற்காக மட்டுமல்ல, அவன் வீட்டில் போய் இரங்கல் செய்தியை வாங்க வேண்டும் என்று நினைத்த அந்த முட்டாள்களுக்காக பேசுவது அவமானம் என்றாலும் அரசியலில் ஈடுபட்டு விட்டால் சில கேடுகட்ட ஜென்மங்களும், அதாவது இயற்கை சொல்வாங்கல்ல, எல்லோருக்கும் பெய்கிற மழை நல்லோருக்கு பெய்கிற மழை எல்லோருக்கும் சொல்லுவாங்க இல்லையா? அதனால் நம்ம அரசியலை பேச வேண்டிய கட்டாய சூழல் இருக்கிறதுனால இந்த மாதிரி ஒரு தலைமைகளிடம் தமிழர்கள் சிக்கிவிடக்கூடாது என்பதற்காகத்தான் இனிமேலாவது மானம் ரோஷம் சூடு சொரணை ஏதாவது இருக்கிறதா என்பதற்காகத்தான், அதையும் தாண்டி சொல்லப்போனால் மிச்சம் இருக்கக்கூடியவர்களை காப்பாற்றுவதற்காகத்தான் இப்படியெல்லாம் கத்துறோம் கதறோம். இன்னைக்கு கூட ஜீவா, நடிகர் ஜீவாங்கிறது ஒருத்தன் கொழுப்புல பேசியிருக்கான். ஆர்பி சௌத்ரி மகன் ஒரு கொழுப்புல பேசியிருக்கான். அன்பில் மகேஷ் கரூர் படுகொலையில் நடந்த படுகொலை என்று தான் சொல்ல வேண்டும். அதை நான் இந்த வார்த்தை சட்டப்படி தவறு என்று சொன்னால் கூட, ஏன்னா இன்னும் தீர்ப்பு வரல. ஏன்னா அவங்க தானே சொன்னாங்க, திமுக தான் கொலை செய்து விட்டது, திமுக தான் கத்தியில் கிழிச்சிட்டாங்க, என்னமோ தண்ணியில் விஷத்தை கொடுத்த என்னென்ன கதைகளை சொல்லணுமோ எல்லா கதைகளையும் சொல்லி மாட்டிக்கிட்டான். எல்லா பயிலும் ஓடிப்பிட்டான். இந்த விஷயத்தோட தீவிரம் புரியாமல் ஆர்பி சௌத்ரி மகன் நடிகர் ஜீவா சொல்கிறா, அன்பில் மகேஷ் அழுது கொண்டே இரங்கலில் பேசிய செய்தை கத்தி கத்தி சொன்னோமே கேட்க மாட்டீங்களேன்னதை நக்கலோட பேசுகிறான்.
என்ன ஸ்டாலின் சார் பயந்துட்டீங்களா அப்படின்னு கேட்ட வாய், என்னை எது வேணாலும் செஞ்சுக்கோங்க, என் தொண்டர்களை எதுவும் செஞ்சுறாங்க, பனையூரில் தான் இருப்பேன், நான் ஆஃபீஸில் தான் இருப்பேன்னு சொல்லி இந்த 41 பேர் மரணத்திற்கு பிறகு அன்று இரவே சென்று போஸ்ட்மார்ட்டம் செய்து உதவிகள் செய்து வேறு எதுவும் பிரச்சனைகள் வந்துவிடக்கூடாது, தன்னுடைய தொண்டன் சாவதை எந்த கட்சிக்காரரும் நினைக்க மாட்டான் என்று பேசிய முதலமைச்சரை கேவலமாக பேசி சிபிஐ விசாரணை வேண்டும் என்று வேண்டி வாங்கி கொண்டதோட விளைவு இப்போ நீவே அழுகுறான். இந்த விஷயம் தெரியாமல் இந்த தற்குறியில் ஒரு தற்குறி மேடையில் இருந்துக்கிட்டு அன்பில் மகேஷ் அவர்கள் சொன்னதை வந்து நக்கல் பண்ணி பேசுகிறான். இந்த 41 பேர் அவன் வீட்டுக்கு போனாங்க இல்லையா, இதுவும் வேணும் இன்னமும் வேணும். சரி ரைட், இன்னைக்கு மேட்ரு அது இல்லைன்னு வச்சுக்கோங்க. Delhi க்கு போயிட்டான், முதல் நாளே போகிறாப்புல, முதல் நாளே போய் அங்கே போய் உட்காந்துட்டாப்புல. நேற்றே போயிட்டாச்சு, மத்தியானமே போய் தனி பிளைட்டில் போய் இறங்கியாச்சு. எதுக்கு சொல்லட்டுமா நான்? போன விசாரணை ஜனவரி 12ஆம் தேதி Delhi யில் நீதிபதி ரஸ்கோத் தலைமையில் நடந்தது. அது சிபிஐ விசாரணை, ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில். இந்த விசாரணைக்கு காலையில் விமானத்தில் போய் தனிப்பட்ட விமானத்தில் சென்று தனி பாதையில் இவங்களை கூட்டிகிட்டு போய் எந்த போக்குவரத்து நெரிசல் இல்லாமல் இவங்க கூட்டு போய் இந்த வெண்ணையை கொண்டு போய் அந்த Delhi யில் வீட்டுக்குள்ளே கொண்டு போய் உட்கார வச்சு அவங்க எல்லாம் விசாரிக்கணும். அப்போ உள்ளே வச்சு ரிவிட் அடிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நீ தாமதமாக வர்றது தான் உனக்கு நோக்கமா, இல்லை தாமதமாக வந்தால் தன்னை யாரும் எதுவும் செய்து விட மாட்டார்கள் என்கின்ற நினைப்பா என்கிற மாதிரி இருக்கணும்னு நினைக்கிறேன். அப்படி இல்லை என்றால் நான் இன்றும் என் மனதில் தோன்றுவது இது ஒரு நாடகம் என்பது தான். அதில் எனக்கு எந்த இதுவும் இல்லை. எப்படி பார்ப்போம், பின்னாடி பார்ப்போம், இன்னும் எத்தனையோ பார்த்துட்டோம். அதனால தான் நமக்கு நம்பிக்கை வர மாட்டாங்க. சில முக்கிய தீர்ப்புகளில் கொடுக்கக்கூடிய நீதிபதிகள் எந்தெந்த பதவிகளில் பதவி விலகிய பிறகு இருக்கிறார்கள் என்பதை கண்ணால் கண்ட பிறகு இந்த விசாரணைகளை எல்லாம் நாம் ஏற்றுக்கொள்ள முடியல. ராமர் கோயிலில் நடந்த தீர்ப்பு கொடுத்த நீதிபதிகள் இன்னைக்கு என்னென்ன பொறுப்புகளில் இருப்பார்கள் என்று நினைக்கிற பொழுது நீதியின் மேல் நமக்கு நம்பிக்கையே வரமாட்டாங்க. அதான் உண்மை. முக்கியமான விசாரணைகள் ஃபுல்லாக. அப்போ இதுக்கு கூப்பிட்றாங்க, என்ன நடக்குன்னு பார்ப்போம், இன்னைக்கு நடக்கட்டும் வைக்கட்டும். அன்னைக்கு விசாரணை அன்று காலையில் Delhi போன நீ இன்னைக்கு ஏன் நீ வந்து இத்தனையை விட்டு போகிற? ஏனெனில் வெளியே பத்திரிகைகளில் கசிந்த செய்தியை இங்கே நான் பதிவு செய்கிறேன். நீ தாமதமாக போனது எதற்கு? ஒரு கேள்வி கேட்டிருக்கிறாங்க. நீ ஏன் தாமதமாக கிளம்பி போன? இன்னைக்கு நீ ஏன் தாமதமாக கிளம்பி வந்தேன்னா நேற்று நீ என்ன வேலை செஞ்சுக்கிட்டு இருந்த?
அப்போது இதற்கு vijay ஒரு பதில் சொல்லியிருக்கணும். ஏற்கனவே இவன் இருக்கக்கூடிய புஸ்ஸி ஆனந்த், ஆதவு, நிர்மல் அவங்ககிட்ட எல்லாமே எழுத்துப்பூர்வமாக வாங்கி பிரச்சார வண்டியை கைப்பற்றி அந்த வண்டி டிரைவர்கிட்டையும் வாக்குமூலம் வாங்கியிருக்கிறாங்க. எல்லாம் கூடி பேசி எல்லாம் சூட்கேஸோட கிளம்பி போனாங்க இல்லையா? இப்போ தனியாக போய் முத நாளே போய் உட்காந்துருக்குறான். நான் தான் அதான் முதலே நம்ம சொன்னோம். நான் மலேசியாவில் ஒரு நிகழ்ச்சி நடந்ததில்லை, ஜனநாயகனுங்கிற பிணநாயகனோட ஆடியோ ரிலீஸுக்கு அதுக்கு முதல் நாளே போனால் அப்போயும் நம்ம காணொலி போட்டிருக்கிறோம். ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் கொடுத்து டிக்கெட்டை வாங்கியவர்களுக்கு அங்கே போய் டான்ஸ் ஆடின அந்த கபோதிப்பை. ஏன்னா காசை கொடுத்து ஆடணும் இல்லையா, டைரக்டர் சொல்லுவாங்க இல்லையா ஆடணும்னு. வெறும் ஆடியோ ரிலீஸ் மட்டும் கிடையாது, ஒரு ஃபங்க்ஷனாக வச்சு பல கோடிகளை வந்து ரெக்கவர் பண்ணியிருக்கிறாங்க. அதில் போய் ஆடுறான், பாட்டுக்கு டான்ஸ் ஆடுறான். தன்னை தலைவனாக கூட இன்னும் நினைக்காத ஒரு தற்குறியாகவும் ஒரு அணில் குஞ்சு போலையும் இருந்து கொண்டு செய்த செயலைத்தான் விமர்சனத்திற்கு உள்ளாக்க வேண்டிய நிலைமை இருந்தது. அப்போ மலேசியாவுக்கு நீ முதல் நாளை போக தெரிந்த நீ Delhi க்கு நீ வந்து ஏன் அன்னைக்கு காலையில் வந்தால் நம்ம யார் என்ன செய்து விடுவார்கள் என்கின்றதா? இது தாமதத்திற்கு உண்டானதுன்னா நீ அப்போது ஏதோ ஒரு காரணத்திற்காகத்தான் இதை செய்கிறாய்ங்கிறதுக்கு இந்த கேள்வி வெளியே வந்துட்டாங்க. அப்போது அங்கே இறந்தவர்களுடைய செய்தி உனக்கு தெரியுமா தெரியாதா? நீ விமான நிலையத்திலிருந்து தாமதமாக போகிற பொழுது உன்னை போலீசார் எச்சரித்தார்களா இல்லையா? இதெல்லாம் முக்கியமான கேள்வியாக அங்கே கேட்டிருக்கு. பத்திரிகைகள் வெளிவந்த செய்தியைத்தான் நம்ம வந்து சொல்கிறோம். உனக்கு இந்த மரணம் ஏற்பட்ட செய்தி எப்படி தெரியும்? நமக்கு தெரியும், நமக்கு தெரியும். விமான நிலையத்துக்கு போகும்போதே பத்திரிகையாளர்கள்லாம் கத்தி கதறி சொன்ன செய்தி தெரிஞ்சது. திரும்பி கூட பார்க்காமல் சென்ற கபோதியா நீ போன, ரைட்டு, ஓகே. சரி, கரூர்லேருந்து கிளம்பி சென்று இடையில் 2 மணி நேர தாமதம், எங்கே நின்ற, என்ன பிரச்சனை, அந்நேரம் நீ என்ன செஞ்ச, இந்த செய்தியை உனக்கு சொன்னது யார்? இதெல்லாம் vijay கிட்ட கேட்கப்பட்ட கேள்விகள், மிக முக்கியமான கேள்விகள் இருக்கிறது. நீ பேருந்தில் நிற்கிற பொழுது நீ கண்ணால் கண்ட காட்சி என்னது? அந்நேரம் போல நீ இறந்த விஷயம் உனக்கு தெரியுமா தெரியாதா? ஏன்னா சொல்லிட்டாங்க, இவங்க எல்லாருமே பேசிட்டாங்க இல்லையா? நான் சொன்னேன் இல்லையா, போஸ்ட்மார்ட்டத்தில் பிரச்சனை. எப்படி அமைச்சர்கள் அந்த இடத்துக்கு போனாங்க, உடனடியாக எப்படி போனாங்க, எப்படி முதலமைச்சர் அந்த இடத்துக்கு போனார், வெளிநாட்டிற்கு சென்ற ஒரு துணை முதலமைச்சர் உதயநிதி எப்படி ரிட்டர்ன் வந்தார், அந்த இடத்துக்கு வந்தார்? இவங்க கேள்வி கேட்டாங்க. நம்ம என்ன கேள்வி கேட்குறோம் அப்படின்னு கேட்டால், இந்த நிகழ்ச்சியை நடத்திய மாவட்ட செயலாளர் எங்கே போனான்?
யார் வீட்டில் நீ ஒளிஞ்ச உன்னை அப்படியே போய் பிடிச்சி அப்படியே தூக்கி கொண்டு வந்து வெளியே கொண்டு வந்துருந்தாங்க இல்லையா? தேடுதலில் கிடந்து 3 நாள் 4 நாள் கழித்து உன்னை தூக்குனாங்க இல்லையா? நீ எங்கே போயிருந்த, நீ எப்படி வந்தங்கிற கேட்குற. அப்போ என்ன துணிச்சல் இருக்குன்னு, அப்போ இறந்தவர்களை எப்படி மதிச்சிருப்பாங்கன்னு பாருங்களேன். அப்போ இந்த நிகழ்ச்சி ஆதவ அர்ஜுனா கட்சியோட மிகப்பெரிய அளவில் வந்து தகவல் தொடர்புக்கு உள்ளே இருக்கக்கூடிய அவன் எங்கே போனான், அது யாரை கேட்டு அவங்க Delhi க்கு போனால்? தமிழ்நாடு அரசு மேலே இதில் நமக்கு வந்து கண்டன குரல் இருக்கிறது, ஏன் அவனை கைது செய்யலை, பிடிக்கலங்கிறது. பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் எங்கேயோ போய் ஒளிஞ்சிக்கிட்டா. என்னையா ஒளிஞ்சிக்கிட்டா, எங்கிட்டு போகணும்? அமைச்சர் KT Rajendra வாலிலாம் போய் ஓசூர் பாட்டில் இருந்து அப்படியே ஃபோட்டோ வீடியோவோட தூக்கிட்டு வரல. இவனை எல்லாம் ஏன் பிடிக்கலை? அந்த மாவட்ட செயலாளர் என் பேர் இருக்கிற மதியழகன் பாவம் அப்ராணி, அந்த பயலை போய் பிடிச்சி கொண்டு வந்து ஜெயிலில் போட்டாங்க, வச்சாங்க. மாவட்ட செயலாளர் நிகழ்ச்சி நடத்துனாங்களா, அங்கே இருந்து நிகழ்ச்சி ஏற்பாடு செய்த புஸ்ஸி ஆனந்தை தமிழ்நாடு அரசாங்கம் கைது செய்யவில்லை. ஆதவ் அர்ஜுனா கைது செய்யவில்லை. நிர்மல்குமார் கைது செய்யவில்லை. அப்போ நம்ம யாரை சொல்கிறது? நம்ம Delhi யை மட்டும் குறை சொல்லி நாம் என்ன சொல்லுவது? vijay பேர் எஃப்ஐஆர்லே இல்லை, அதையும் நம்ம சொல்லித்தான் ஆகணும். இன்னைக்கு வரைக்கும் எஃப்ஐஆரில் இல்லைங்க. இவங்க யாரையுமே பிடிக்கல. இவர்கள் என்ன கணக்கு, காவல்துறை என்ன நினைக்குதுன்னு தெரியல. அப்போ அரசியல் கணக்குக்காகத்தான் காவல்துறை செயல்படுகிறதா, இல்லை செயல்பட வைக்கப்படுகிறாங்கிற சந்தேகம் நமக்கு வருது இல்லை. இப்படியெல்லாம் கேள்வி கேட்டு தன்னை அறியாமலே விரிக்கப்பட்டிருக்கிறது வலை என்று தெரியாமலே இந்த அணில் குஞ்சு போய் சிக்கிக்கிடுச்சு. இன்னைக்கு Delhi க்கு பறந்துக்கிட்டு இருக்கு. Delhi யில் உட்காந்துருக்கு. விசாரணையில் என்ன நடக்கு, அந்த விவரங்கள் அனைத்தும் வெளிவந்த பிறகு அதையும் பதிவாக போடுகிறேன் தோழர்களே. நன்றி, வணக்கம் தோழர்கள்.